திருச்சிற்றம்பலம். அர்த்தமுள்ள இந்துமதம். கவிஞர் கண்ணதாசன். ஆசை. ஆசைகளை அறவே ஒழிக்க வேண்டியதில்லை. அப்படி ஒழித்துவிட்டால் வாழ்க்கையில் என்ன சுகம்? அதனால்தான் தாமரை இலை தண்ணீர் போல் என்று போதித்தது இந்து மதம். நேரிய வழியில் ஆசைகள் வளரலாம். ஆனால் அதில் லாபமும் குறைவு, பாவமும் குறைவு. 1000 ரூபாய் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து 500 ரூபாய் மட்டுமே கிடைத்தால் அந்த 500 உனக்கு பணமாக தெரியாது. 200 ரூபாய் எதிர்பார்த்து உனக்கு 500 ரூபாய் கிடைத்தால் நிம்மதி வந்து விடுகிறது. எதிர்பார்ப்பதை குறைத்துக்கொள், வருவது மனதை நிறைய வைக்கிறது என்பதே இந்துக்கள் தத்துவம். எதிர்பார்ப்பதை குறைத்துக்கொள், வருவது மனதை நிறைய வைக்கிறது என்பதே இந்துக்கள் தத்துவம். எவ்வளவு அழகான மனைவியை பெற்றவனும் இன்னொரு பெண்ணை ஆசையோடு பார்க்கிறானே, ஏன்? லட்சக்கணக்கான ரூபாய் சொத்துக்களை பெற்றவன் மேலும் ஓர் 1000 ரூபாய் கிடைக்கிறதென்றால் ஓடுகிறானே, ஏன்? அது ஆசை போட்ட சாலை. அவன் பயணம் அவன் கையில் இல்லை, ஆசையின் கையில் இருக்கிறது. போகின்ற வேகத்தில் அடி விழுந்தால் நின்று யோசிக்கிறான். அப்போது அவனுக்கு தெய்வ ஞாபகம் வருகிறது. அனுபவங்கள் இல்லாமல் அறிவின் மூலமே தெய்வத்தை கண்டு கொள்ளும்படி போதிப்பதுதான் இந்து மத தத்துவம். பொறாமை, கோபம் எல்லாமே ஆசை பெற்றெடுத்த குழந்தைகள்தான். வாழ்க்கை துயரங்களுக்கெல்லாம் மூல காரணம் எதுவென்று தேடி பார்த்து அந்த துயரங்களிலிருந்து உன்னை விடுபட செய்ய அந்த காரணங்களை சுட்டிக்காட்டி உனது பயணத்தை ஒழுங்குபடுத்தும் வேலையை இந்து மதம் மேற்கொண்டு இருக்கிறது. இந்து மதம் என்றும் சந்நியாசிகளின் பாத்திரமல்ல. அது வாழ விரும்புகிறவர்கள் வாழ வேண்டியவர்களுக்கு வழிகாட்டி. இந்து மதம் என்றும் சந்நியாசிகளின் பாத்திரமல்ல. அது வாழ விரும்புகிறவர்கள் வாழ வேண்டியவர்களுக்கு வழிகாட்டி. வள்ளுவர் சொல்லும் வாழ்க்கை நீதிகளைப் போல இந்து மதமும் நீதிகளையே போதிக்கிறது. அந்த நீதிகள் உன்னை வாழ வைப்பதற்கே அல்லாமல் தன்னை வளர்த்து கொள்வதற்காக அல்ல. அந்த நீதிகள் உன்னை வாழ வைப்பதற்கே அல்லாமல் தன்னை வளர்த்து கொள்வதற்காக அல்ல. உலகத்தில் எங்கும் நிர்பந்தமாக திணிக்கப்படாத மதம் இந்து மதம். உன் உள்ளம் நிர்மலமாக, வெண்மையாக, தூய்மையாக இருக்கிறது என்பதற்கு அடையாளமாகவே அது திருநீறு பூச சொல்லுகிறது. உன் உடம்பு நோய் நொடியின்றி இரத்தம் சுத்தமாக இருக்கிறது என்பதற்காகவே குங்குமம் வைக்க சொல்லுகிறது. இவள் திருமணமானவள் என்று கண்டுகொள்ள அவளை நீ ஆசையோடு பார்க்காமல் இருக்க பெண்களுக்கு அது மாங்கல்யம் சூட்டுகிறது.
தன் கண்களால் ஆடவனுடைய ஆசையை ஒரு பெண் கிளறிவிடக் கூடாது என்பதற்காகவே அவளை தலைகுனிந்து நடக்கச் சொல்லுகிறது. யாராவது ஆடவன் தன்னை உற்று நோக்கினான் என்பதைக் கண்டால் அந்த பெண்கள் மார்பகத்து ஆடையை இழுத்து மூடிக் கொள்கிறார்களே, ஏன்? ஏற்கனவே திருத்தமாக உள்ள ஆடையை மேலும் திருத்துகிறார்களே, ஏன்? எந்த ஒரு கவர்ச்சியும் ஆடவனுடைய ஆசையை தூண்டிவிடக் கூடாது என்பதால். ஆம், ஆடவன் மனது சலனங்களுக்கும் சபலங்களுக்கும் ஆட்பட்டது. கோவிலிலே தெய்வ தரிசனம் செய்யும் போது கூட கண் கோதையர் பால் சாய்கிறது. அதை மீட்க முடியாத பலவீனனுக்கு அவள் சிரித்துவிட்டால் எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றியது போல் ஆகிறது. கூடுமானவரை மனிதனை குற்றங்களில் இருந்து மீட்பதற்கு தார்மீக வேலி போட்டு வளைக்கிறது இந்து மதம். அந்த குற்றங்களில் இருந்து விடுபட்டவனுக்கே நிம்மதி கிடைக்கிறது. அந்த நிம்மதியை உனக்கு அளிக்கவே இந்து மத தத்துவங்கள் தோன்றின. இன்றைய இளைஞனுக்கு ஷேக்ஸ்பியரை தெரியும், ஷெல்லியை தெரியும், ஜேம்ஸ் பாண்ட் தெரியும். கெட்டுப்போன பின்புதான் அவனுக்கு பட்டணத்தாரை புரியும். ஓய்ந்த நேரத்திலாவது அவன் ராமகிருஷ்ண பரமஹம்சரின் உபதேசங்களை படிப்பானானால் இந்து மதம் என்பது வெறும் சாமியார் மடம் என்ற எண்ணம் விலகிவிடும். நியாயமான நிம்மதியான வாழ்க்கையை நீ மேற்கொள்ள உன் தாய் வடிவில் துணை வருவது இந்து மதம். நியாயமான நிம்மதியான வாழ்க்கையை நீ மேற்கொள்ள உன் தாய் வடிவில் துணை வருவது இந்து மதம். ஆசைகளைப் பற்றி பரமஹம்சர் என்ன கூறுகிறார்? ஆழமுள்ள கிணற்றின் விளிம்பில் நிற்பவன் அதனுள் விழுந்துவிடாமல் எப்போதும் ஜாக்கிரதையாக இருப்பதைப் போல் உலக வாழ்க்கையை மேற்கொண்டவன் ஆசாபாசங்களில் அமிழ்ந்து விடாமல் இருக்க வேண்டும் என்கிறார். அவிழ்ந்து விடப்பட்ட யானை மரங்களையும் செடி கொடிகளையும் வேரோடு பிடுங்கி போடுகிறது. ஆனால் அதன் பாகன் அங்குசத்தால் அவன் தலையில் குத்தியதும் அது சாந்தமாகி விடுகிறது. அதுபோல அடக்கியாளாத மனம் வீண் எண்ணங்களில் ஓடுகிறது. விவேகம் என்ற அங்குசத்தால் அது வீழ்த்தப்பட்டதும் சாந்தமாகி விடுகிறது என்றார். அடக்கியாள்வதன் பெயரே வைராக்கியம். நீ சுத்த வைராக்கியனாக இரு. ஆசை வளராது, உன்னை குற்றவாளியாக்காது, உன் நிம்மதியை கெடுக்காது. திருச்சிற்றம்பலம். படித்ததில் பிடித்தது.